அதாவதுங்க, ஒரு மனுஷனோட உண்மையான குணம் என்னங்கிறத எப்போ தெரிஞ்சுக்கலாம் தெரியுமா? அந்த மனுஷன் கோபத்தில் இருப்பான் பாருங்க, அப்போ தெரிஞ்சுக்கிடலாம். அதே மாதிரி தோற்று எல்லாம் திறந்து நிற்பார் பாருங்க, அப்போ தெரிஞ்சுக்கிடலாம் அவரோட உண்மையான குணம் என்னன்னு. அப்படி நம்ம தாத்தா காமராசர் பற்றின குணம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிதுங்க. அது ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. எப்போன்னு கேட்டிங்கன்னா, 1977இல் தேர்தலில் நம்ம தாத்தா தோத்துட்டாங்க. அப்படி தோல்வியுற்ற உடனே தாத்தா வந்து திருச்சிக்கு வந்திருக்கிறாங்க. அப்படி திருச்சியில் ரயிலை விட்டு கீழே இறங்கியிருக்காங்க. காலு தான் தரையில் பட்டிருக்கு பாருங்க. அடுத்த கணம் ஒரு ஐயா ஒருத்தர் ஐயா சாமின்னு தாத்தாட்ட ஓடியாந்து காலில் விழுகிறாருங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத நம்ம தாத்தா காமராசர் பலார்னு ஒரு அறை கொடுத்தாரு பாருங்க. அந்த இருந்த கூட்டம் செதறி ஓடி போயிருச்சு. கொடுத்த அடுத்த கணம் கூட்டம் தாத்தாவை அப்படியே தள்ளிக்கிட்டே போயிட்டாங்க. கூட்டத்தை கடந்து போன உடனே தாத்தா ஒரு உதவியாளரை பார்த்து, ஏப்பா இங்கே வாங்கண்ணே. உதவியாளர் ஐயான்னு ஓடி வந்து, சொல்லுங்கய்யா அப்படிங்கிறாரு. ஏப்பா ரயில் நிலையத்தில் ஒருத்தரை அடிச்சுட்டேன், மனசுக்கு சங்கடமாக இருக்குது, அவரை கொஞ்சம் கூப்பிடுங்கண்ணே அப்படின்னு தாத்தா சொல்லவும் உதவியாளர் ஓடி போய் அவரை அழைச்சிட்டு வர்றாரு. காமராஜர் தாத்தா அந்த மனுஷனை பார்த்து, எப்பா வலிக்குதாப்பா அப்படின்னு கேட்டுட்டு தாத்தா அப்படியே அவரோட சட்டையை விலக்கி பார்க்குறாரு. ஏன்னா அவரோட கை பலம் அவருக்கு தெரியும்ல. சட்டையை விலக்கி பார்த்துட்டு ஐயோன்னு துடி துடிச்சு போயிட்டார் நம்ம தாத்தா. இப்படியா உன்னை அடிச்சிட்டேன், என்னை மன்னிச்சுடுப்பாங்கிறாரு தாத்தா. கேட்ட உடனே அதுக்கு அந்த அடி வாங்கினவர், ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா, உங்கள் கை என் மேலே பட்டது நான் செஞ்ச புண்ணியம் ஐயா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ காமராஜர் தாத்தா, தப்பாக நினச்சிக்காதப்பா, இதுக்காக நம்ம போராடி சுதந்திரம் வாங்கணும், இங்கே யாரும் அடிமையாக இருக்கக்கூடாது, யாரும் யாரு காலையும் விழக்கூடாதுன்னு இருக்கதானையா நம்ம சுதந்திரம் போராடி வாங்கணும். அந்த மாதிரி இருக்கிற நிலமையில நம்ம இப்படி யாராவது காலில் போய் விழுகலாமாப்பா? இதுக்காக போராடி என் காலில் நீ விழுகணும்னா நம்ம சுதந்திரம் வாங்கணும். நான் என்னப்பா உன் எஜமானா, இல்லை நீ என்னோட அடிமையா சொல்லு? இந்த செயலுக்கு இருக்கக்கூடாதுன்னு தானப்பா நான் மாறு மாலாக அடியாக வெள்ளைக்காரன்ட்ட அடி வாங்கி இந்த சுதந்திரத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு நம்ம தாத்தா கேட்டிருக்காங்க. அங்கே இருந்த கூட்டம் பக்கத்தில் நின்னவங்க நம்ம தாத்தா காமராசர் கேட்டதை பார்த்துட்டு அவங்க கண்ணெல்லாம் குளமாயிருச்சுங்க.
இப்படிப்பட்ட மனுஷனையா நம்ம தோக்கடிச்சோம் அப்படின்னு. பின்ன இருக்காதா? இந்த காலத்தில் காலில் விழுகிறதே, விழுந்து இப்போ பதவி வாங்குறதே கொள்கையாக இருக்காங்க. ஆனால் காலில் விழுந்தவனை அடித்து அதுக்கு விளக்கமும் சொல்லி அவனை கூப்பிட்டு தடவி கொடுத்து இன்னும் அவனோட சுதந்திரத்தை அவனுக்கு புரிய வச்சார் பாருங்க. அதுதாங்க நம்ம தாத்தா காமராசர். அவர் மாதிரி ஒரு மனுஷனை பார்க்க முடியுமா? அது மட்டும் இல்லைங்க, நம்ம தாத்தா காமராசு அவரோட குணம் வந்து யாருக்குமே வராதுங்க. தாத்தா பதவியில் இருக்கும்போது டெய்லி பத்திரிகையாளரை கூப்பிட்டு பேசுவாங்களாம். என்ன இன்னைக்கு நடந்துச்சு, என்னெல்லாம் செஞ்சோம், இந்த விஷயம் மக்களுக்கு தெரியணும்ல அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் புட்டு புட்டு வைப்பாங்களாம். அப்படி எப்போவும் நடக்கிற மாதிரி தான் பத்திரிகை நிருபர்கள் கூட்டம் நடந்திருக்கு. அப்போ ஒரு 4-5 பத்திரிகையாளர்கள் வந்திருக்காங்க. அப்போ தாத்தாட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. கேட்டு முடிக்கவும், சரிப்பா எல்லாத்துக்கும் வணக்கங்கிறேன், போயிட்டு வரீங்களா அப்படிங்கிறாங்க தாத்தா. அப்போ ஒரு பத்திரிகையாளர் சொல்கிறாரு, ஐயா உங்கள் கையால் ஒரு காப்பி கொடுத்தீங்கன்னா குடிச்சிட்டு சந்தோஷமாக போவோங்கய்யாங்கிறாரு. ஏன் அதுதானே இல்லைங்கிறேன் அப்படிங்கிறாங்க நம்ம தாத்தா. ஏன்னா ஒருக்க கூட நம்ம தாத்தா காப்பி எந்த உபசரிப்பும் செய்கிறது கிடையாது. அந்த செலவாகிற காசை வச்சு 4 பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு சோறு போட்டு வளர்க்கலாம்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நம்ம தாத்தா. இருந்தாலும் இந்த பத்திரிகையாளர்கள் விடுறதா இல்லை. இன்னைக்கு ஐயா இன்னைக்கு காப்பி குடிச்சிட்டு தான் போவோன்னு நிற்கிறாங்க. அப்போ உடனே நம்ம தாத்தா உதவியாளரை கூப்பிடுறாங்க. ஏப்பா அங்கே வாங்குறேன், வந்து நம்ம பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் காப்பி தண்ணி கொடு ஐயா அப்படின்னு அந்த உதவியாளர் கேட்குறாரு. ஏ குடப்பா, 4 நாளைக்கு நமக்கு கொடுக்குற காப்பியை கட் பண்ணிக்கோங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துண்டை உதறிட்டு தாத்தா கிளம்பிட்டாங்க. என்னய்யா எப்படி காலம் அது! மக்கள் துட்டு ஒரு பைசா கூட செலவு பண்ணாத மனுஷனா சாமி நீங்கள். உங்கள் காலத்தில் வாழ எங்களுக்கு கொடுத்து வைக்கலங்க ஐயா அப்படின்னு இன்னைக்கு ஒவ்வொரு நம்ம தலைமுறையில் இருக்க ஒவ்வொருத்தரும் யோசிக்கிற அளவுக்கு நம்ம தாத்தா வாழ்ந்திருக்காங்க. நம்ம தாத்தாவை நினைவில் வச்சுருப்போம். அடுத்த தலைமுறைக்கு நம்ம தாத்தாவை பற்றி சொல்லி கொடுப்போம். அடுத்த தலைமுறை நல்லா வரட்டும். நம்ம தாத்தாவோட புகழ் என்றைக்கும் ஓங்கணும். நன்றி, வணக்கம்.